ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம ஆடுங்கெல்லாம் காலை மேய்ச்சலுக்கு எப்போதும் போல் கிளம்பிட்டாங்க. காலையிலேயே வந்து வெயில் வந்துடுறதுனால இப்போல்லாம் வந்து 6:30 6:45க்கெல்லாமே ஆடு வந்து ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. வெயிலில் வந்து ஆடுங்களுக்கும் இறைக்க ஆரம்பிச்சிடுது, இவங்களாலையும் முடியல. அதனால் நேரத்துலேயே ஓட்டிகிட்டு போயிட்டு ஒரு 9 மணிக்குள்ளே வீட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இப்போ நம்ம வயல் வேலையெல்லாம் முடிஞ்சதுலேருந்தே இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டெய்லியும். இவங்க 3 பேரும் ஏன் உள்ளார இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொட்டாயில் வந்து ஒட்டடை அடிக்கிற வேலை நடந்துகிட்ருக்கு. ஒட்டடெல்லாம் இதுங்களுக்கு ஒத்துக்காது, தும்மல் ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம 3 பேரையும் கிட்டக்க கொண்டு வந்து விட்ருக்கோம். நம்ம எட்டக்க போனால் கத்துறானுங்க, ஏன்னா புது இடமா இருக்கிறதுனால நம்ம பக்கத்துலேயே இருந்தோம். அதனால தான் இங்கே உள்ளார தூக்கி விட்ருக்கோம். ரெண்டாவது நடை இவங்க அம்மாலாம் வந்து மேய்ச்சலுக்கு இந்த பக்கம் போயிருக்காங்க. அவங்களுக்கும் ஒத்துக்காது இல்லையா, அதனால் நான் ஓட்டிகிட்டு போயிட்டு வரேன்ப்பா, ஒட்டடை அடித்து கூட்டுற வரைக்கும் நான் இந்த பக்கம் ஓட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்கொடி இருக்குது தின்னுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டி போயிட்டாங்க. போயிட்டு வரத்துக்காட்டியும் நம்ம குண்டான்லாம் தண்ணி பிடிச்சி வைக்கணும். காலையில் பிடிச்சி வச்ச தண்ணியெல்லாம் சுத்தமாக குடிச்சிட்டானுங்க. வெறும் குண்டான் தான் கிடக்கு மூளைக்கு மூளை. இவங்க விட மாட்றானுங்க. எலிக்குட்டியை பாருங்கள் எங்கே வந்து நிற்கிறத, புதுசாக இருக்குது இல்லையா, அதனால் பயப்படுதுங்க. நம்ம எட்டக்க போனோம்னா கத்த ஆரம்பிச்சிடுதுங்க. அதனால் கொஞ்ச நேரம் ஆகட்டும்ன்ட்டு நம்மளும் அதுங்க கூடயே உட்காந்துருக்கோம். அப்புறம் கொஞ்ச நேரம் ஆவாவ எட்டக்க போய் மேய ஆரம்பிச்சுதுங்க. அப்புறம் செம்பருத்தி இலை, மா இலை இதெல்லாம் வச்சு தின்னுக்கிட்டு கிடந்ததுங்க. செம்பருத்தி பூவு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. எலிக்குட்டி இருக்கான் இல்லையா, அவன் மட்டும் என்னை விட்டு எட்டக்க எப்பயுமே போக மாட்டான். நான் தூங்கி எஞ்சி வெளியில் வந்துட்டேன்னா நான் எப்போ வருவேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது அம்மா வந்து பால் கொடுக்க மாட்டேங்குது. நம்ம வந்து அலமேல்கிட்ட தான் பிடிச்சி பால் கொடுக்குறோம். அடுத்து தண்ணி போட்டு விட்றோம் இல்லையா, அதனால் நம்மள தான் இது தேடும். இது அதனால் நம்மளை விட்டு எட்டக்க போகல. கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்படியே நின்றுட்டே இருந்தான். இதோட அம்மா வந்து 3 குட்டி போட்டுச்சு. மொத்தம் 2 குட்டி வந்து மேய்ச்சலுக்கு ஒரு 15 நாளாக போய்கிட்டு இருக்குது. இது மட்டும் தான் நம்ம கூண்டுக்குள்ளார வச்சுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லவ் போது குட்டியாக இருந்துச்சு. அதனால தான் இதுக்கு பேர் எலிக்குட்டி அப்படின்னு வச்சுருக்குறோம். நம்ம அலமேலோட பிள்ளைக்கும் பேர் வைக்கணுங்க. ஒருத்தன் வந்து கெடா குட்டி, ஒருத்தன் வந்து பொட்டைக்குட்டி. பொட்டைக்குட்டிக்கு பேர் வந்து முழுமதி அப்படின்னு பேர் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். முழுமதி அப்படின்னு பேர் வைக்கலாம். அது பேர் நல்லா இருக்கா என்னென்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கெடா குட்டிக்கு வந்து குட்டி அப்படின்னு பேர் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அப்படின்னு இருக்கிறேன்னு இல்லை, பேர் வச்சாச்சு. இன்றைக்கே நம்ம இப்போவே பேர் வச்சாச்சுங்க. முழுமதி குட்டி, குட்டி முழுமதி அப்படின்னு பேர் வச்சாச்சு. நிறைய பேரை நானும் கமெண்டில் ஆட்டுக்குட்டிங்களுக்கு ஏதாச்சும் பேர் சொல்லுங்கள் பேர் சொல்லுங்கன்னு கேட்டு கேட்டு யாரும் சொன்னப்பாடு இல்லை. நம்மளாவே பேர் செலக்ட் பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க. இவங்க தான் வந்து ஒட்டடை அடிச்சிட்ருக்காங்க. கொட்டாயில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நிறைய வேலையெல்லாம் இருக்குது. அது முடியறதுக்கு எப்படியும் நாளைய பொழுது ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கொட்டா கூட்டியும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் தாண்டி போச்சு. அதனால் நாளைக்கு கொட்டாயும் கூட்டணும், கொஞ்சம் சுத்தம் பண்ணுற வேலையும் இருக்குது. அது நமக்கு எப்பயும் வேலைக்கு வருவாங்க இல்லையா, அவங்கள வர சொல்லி 2 பேரும் சேர்ந்து தான் செய்யணும்.
இந்த குட்டிங்கெல்லாம் கூண்டுக்குள்ளே இருக்கிறத விட இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, மா இலை இதெல்லாம் வந்து நிறைய கீழே கொட்டி கிடக்குது. அதெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்றானுங்க. அதனால் நம்ம ஒரு வாரம் வரைக்கும் மேய்ச்சலுக்கு போகிற வரைக்குமே நம்ம கொலை உள்ளார தூக்கி விட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். கூண்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம வேப்பந்தழை மட்டும்தான் வைக்க முடியுது. இங்கேனா வந்து எல்லா தீனியும் கலந்து சாப்பிட்றானுங்க இல்லையா, அது நல்லாயிருக்கும். அதனால தான். அதுக்குன்னு எலிக்குட்டியை பாருங்கள், அடுக்கு மல்லி செடியை கூட திங்கிறான். தின்னுங்க தின்னுங்க, உங்களுக்கு இல்லாததா தின்னுங்க. நம்ம அலமேலோட புள்ள வந்து படுத்துட்டாங்க. அலமேலு குட்டி போட்டுச்சுன்னா எப்பயுமே குட்டிங்க வந்து நல்லா போல்டாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கலரும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. அது எப்போ குட்டி போட்டாலுமே கலரு வந்து டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்கும். அதுமாரி இவனை ரெண்டு பேரும் நல்லா அழகாக இருக்கிறானுங்க. முன்னாடி போட்டதும் அப்படி தான் இருக்கும். நம்ம அழகனும் அழகியும் பார்த்திங்கன்னா அதுவும் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இவனை பாருங்கள், அவன் காதை பிடிச்சி கடிக்கிறான். நல்லா வளர்ந்துட்டானுங்க டக்குன்னு, நல்லா உயரமாக நல்லாவே வளர்ந்துட்டானுங்க சீக்கிரமாக. இவங்களும் மேய்ச்சலுக்கு போகலாம், ஆனால் வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்குறோம். மேய்ச்சலுக்கெலாம் போனால் சூப்பராக மேய்வாங்க. மா இலை திங்கிறத பாருங்கள். அலமேலோட அம்மாலாம் வந்துட்டுருக்காங்க. அவங்க அம்மா மட்டும் இல்லை, போனவங்க எல்லோரும் டக்குன்னு திரும்பிட்டானுங்க.
இங்க வா, இங்க வா,
ஏன்னா காலையிலேயே மேய்ஞ்சிட்டானுங்க. இந்த வெயிலில் போய் நிற்காதுங்க. நம்ம கொட்டாயில் ஒட்டடை அடிக்கிற வரைக்கும் கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம்னு பார்த்தா கொட்டாயில் ஒட்டடை அடித்து முடியவே இல்லை.
இங்க வாங்கடா, தண்ணி இந்தா வா, அங்க வா, அங்க வா,
அதுக்காட்டி எல்லாம் பூந்தடிச்சு ஒடியாந்துட்டானுங்க.
வா.
வந்து கடற்கரைன்னு போன வெயிலுக்கு தண்ணி குடிக்கிறத பாருங்க. அவங்களுமே ஆடு வந்துடுமேன்னு வேகமாக தான் அடித்தாங்க. இருந்தாலும் போயிட்டு ஒரு கால் மணி நேரம் கூட இல்லை, அது கட்டி ஒடியாந்துட்டானுங்க எல்லாரும். கூட்டிகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா அலமேலு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா புள்ளைய நம்ம வந்து இந்தாண்ட பக்கம் வந்து விட்டுட்டோமா, போகும்போதே அது போகிறதுக்கு மனசு இல்லை. அதனால் வந்து போன வேகத்துக்கு திரும்பி எல்லாரையும் கூட்டிகிட்டு ஒடியாந்துச்சு. ஒடியாந்து கற்று கற்றுன்னு கற்றுதுங்க பிள்ளைய காணுன்ட்டு. அப்புறம் இங்கே தாண்டா இருக்குதுன்னு தூக்கி காமிச்சேன். இருந்தாலும் அதுக்கு ஒத்துக்கலை. திருப்பி தூக்கி எல்லாத்தையும் தூக்கி அந்தாண்ட போட்டு விட்டுட்டேன். அப்புறம் தாங்க அமைதியாச்சு அது.